நான் முடிச்சிருக்கிறேன்.
என்னங்கண்ணா விலை சொல்கிறீங்க இதெல்லாம்?
எதுங்கண்ணா?
இந்த ஆடு கடையெல்லாம்
இது ஏழு ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஏழு ஐநூறு. Right right. ரத்த பொரியல் நூறுரூவா தாங்க கப்பு.
ரத்தப்புல் ஐம்பது ரூபாய்ங்க.
ஐம்பது ரூபாய்ங்க.
எலும்பு ஐம்பது ரூபா.
எலும்பு ஐம்பது ரூபாய்ங்க.
மட்டன் தலை குடல், தலை குடல் தலையும் குடலும் ஒன்றா செய்வோம், அது நூறுரூவா.
சரிங்க. அது நூறுரூவா.
மட்டன் வாங்கினா நூறு.
நூறுரூவா.
எலும்பு கறி வாங்கினா ஒரு ஆறு பீஸ் இருக்கும், ஐம்பது ரூபா.
சரிங்க. ஐம்பது ரூபா. வணக்கம் மக்களே, இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூலனூர் கன்னிவாடி ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். திருப்பூர் மாவட்டம் கன்னிவாடி ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். மூலனூர் பக்கத்தில் இருக்கிற சந்தைக்கறி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சைடில் இருக்குங்க, இந்த சைடில் இருக்கும் தெரியும். இந்த வழியாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை சந்தைங்க. நாலரை நாலு மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருவாங்க சாப்பாடு கடை. எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வீடியோவில் வரும், பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் மக்கள்ஸ். எனக்கு ஒரு ஹாப்பினஸ், உங்களுக்கு ஒரு இது. வாங்க மக்கள்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே வந்தோடனே பாருங்கள், கடையெல்லாம் இருக்குது, லைனாக கடையெல்லாம் இருக்குது. டீ கடை இருக்குது, போண்டா கடை இருக்குது, எல்லா கடையுமே இருக்குது. சாப்பாடு கடையும் இருக்குது, மட்டனு. இன்னும் சந்தை கூடலை மக்கள்ஸ், கூடணுன்னு பார்க்கலாம்.
நானும் அவங்க பார்க்க நினைக்கல இல்லாட்டி நான் சொன்ன அன்னைக்கு வாங்கி வைங்க. என்ன
எத்தனை மணிக்கு சந்தை கூடுவேன்?
நாலு மூணு மணி மூணு மணி பத்தா அடுப்பே பற்ற வச்சு.
மூணு மணிக்கு. இப்போ தான் சமையல் ஆகுதுங்க. சரி சரி, யூடியூப் சேனல்லேருந்து வர்றோம்.
சரி சரி சரி, பத்தா வச்சு
அதான் சரி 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 சரி. மூணு மணி ஆயிருங்க எப்படியும்.
மூணு நாலு நாலரை ஆகி சாப்பாடு போடணும்.
சரி சரிங்க.
எல்லாம் செஞ்சுதான் நான் இப்போதான் வந்து பற்ற வச்சேன்.
சரி சரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி சரி. நாங்கள் மொதல் டைம் வர்றதுனால டைமிங் தெரியாத வந்துட்டோம்.
சரி சரி.
சரி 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 சரி. சமையல் ஆகட்டுங்க.
சந்தைக்கு மேல் கூடுவாங்க, மூணு மணிலேருந்து வந்துடுறேன்.
சரி சரி
நான் நாலரைக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருவேன்.
சரி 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 சரிங்க. சரி.
எந்த ஊருக்காரங்க?
பழனிலேருந்து வர்றேங்க.
எங்க பழனியா?
பழனி.
சரி சரி.
ஆமாங்க. சரி, சமையல் ஆகிட்டுங்க, வர்றேங்க.
ஆ சரி.
வணக்கம் மக்களே, இது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நானும் நவீனனும் வந்திருக்கோம். கூட சந்தை இன்னும் ஆரம்பிக்கல மக்கள், கப்பு சிப்புன்னு இருக்குது. நேரமே வந்துட்டோம், டைமிங் நமக்கு தெரியல, அதனால் நேரமே வந்துட்டோம். கடையில் தான் உட்காந்துருக்கோம். பேக் கேமராவில் காட்டுற மாதிரி இருக்கேன் மக்கள்ஸ். இதுதான் கடை. முப்பது வருஷம் வரலாற்று கடை, மிக்க சூப்பரான கடை. நிறைய நம்ம சேனல்லையும் பாருங்கள், சிறப்பாக இருக்கும் கடை. இன்னும் சந்தை கூடலை மக்கள், வெளியே பாருங்கள், கப்பு சிப்புன்னு இருக்குது. நான் சந்தை கூடவே இல்லை. கூட நான் உங்களுக்கு உங்களுக்கு காட்டுறேன். நான் நேரமே வந்துட்டேன், டைமிங் தெரியல நம்மளுக்கு, டைமிங் தெரியல மக்கள்ஸ். அதனால் நேரமே வந்தாச்சு. உங்களுக்கு கடையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி எடுத்து வச்சோன்னா சந்தை கூடணுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க மக்கள்ஸ், அப்படியே பார்க்கலாம்.
பிளேட்டில் கப்பு கணக்கு, கப்பு நூறுரூவா.
சரி, கப்பு நூறுரூவாய்ங்க.
ஒரு கப்பு நூறுரூவா.
சரி சரிங்க.
ரத்த பொரியல் ஐம்பது ரூபா, எலும்பு ஐம்பது ரூபா, தலை குடல் நூறுரூவா, சுக்கா வறுவல் நூறுரூவா.
சரிங்க. சரி சரி. நூறுரூவா. சரி சரி. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூட்டம் பயங்கரமாக ஆயிரும், இன்னும் இன்னும் கட்டுப்படுத்த முடியாது.
ஆ அஞ்சு மணி வரைக்கும் கொஞ்சம் சுமாராக இருக்குது. அஞ்சு மணிக்கு மேலேயில் கொஞ்சம்.
சரி சரிங்க. ஐயா ஒருத்தர் இருப்பார், அவர் இல்லைங்களா?
என்ன என்ன அங்கே இருக்கிற அங்கே இருந்தாரு
ஐயா உங்கள் வீட்டுக்காரருங்களா? சரி, வெளியே இருப்பாராட்டிருக்கு, நான் பார்க்கல. சரி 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 சரி.
இந்த பக்கத்தார்.
சாப்பாடு எல்லாமே?
சாப்பாடு நூறுரூவாங்க.
சாப்பாடு நூறுரூவாய்ங்க.
இல்லை மட்டன் இப்போ தான் கொண்டாந்து வச்சுட்டு போகிறேன்.
சரி சரிங்க. பார்சல் அதே தாங்களா? அதே ரேட்டு தாங்களா?
வாசல் அதே ரெண்டு கப்பு நூறுரூவா, சின்ன கப்பு.
சரி. சாப்பாடு வேணாலும் கட்டி கொடுத்துருவீங்க, கறி வேணாலும் குழம்பு தானே.
சாப்பாடு தட்டிலாம் கொடுக்க மாட்டோம்.
சரி, போட்டு தருவீங்க.
ஏதாச்சும் பாத்திரம் கொண்டாந்தா போட்டு.
சாப்பிட்றதா இருந்தால் இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். சரிங்க. சரி
ஏழரை வரைக்கும், ஏழு ஏழரை வரைக்கும் இருக்குது.
சரி சரி சரி.
ஏழரைக்கு மேலே தீர்ந்துது. அப்புறம் வெறும் குழம்பு, ரசம், தயிர் அது பத்த மாட்டேங்குது.
ஆ சரி சரி.
இவ்வளவுதான் மிளகா வேணும்.
அதான் அதான்
அது அந்த குண்டால வழியாக அடிச்சுட்டு வந்திருக்கிறேன்.
அதான் அதான்.
எல்லாம் கல்லில் ஆட்டுறது, கிரைண்டரில் ஆட்டுறது,
ஆ, கிரைண்டர் ஆர்டரில் எல்லாமே கையில்.
எல்லாம் சொந்த வேலை தான்.
ஆனால் கண்டிப்பாக.
இன்னைக்கு நேரத்தில் இல்லை, ரொம்ப வருஷமாக.
அதான் அதான். கஷ்டம் இருக்குது இதில், கஷ்டம் இல்லாதெல்லாம் இல்லை. அடுப்பில் நிற்கவே இங்கேயே நிற்க முடியல என்னையால்.
இப்போ பரவாயில்லைங்க. பாருங்க தீ எங்கே எரியுது.
ஆ அதான் பாருங்க, இங்கே நிற்க முடியல என்னையால். அந்த தீக்கு பக்கத்தில் இங்கே நிற்க முடியல.
ம் ம் ம்
நீங்கள் எப்படி தான் நின்று செய்கிறீங்களே?
இப்படித்தான் நின்று கண்ணு ரெண்டு போச்சு. நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணியும் இதாகி என்ன பண்ணுறது?
ஆ அதான் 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 அதான்.
என்ன கொஞ்ச நாள் குழந்தைங்க குட்டியுமா இருக்குது. அதுகளை கொஞ்சம் மேடி சேர்த்த வரைக்கும் ஆண்டவன் நல்ல வழி விட்டு
கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி
குழந்தை குட்டி.
எனக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் எப்போ முப்பது வருஷமாக செய்யறது தான் செஞ்சுக்கிட்டு
சரி.
சரி, என்னென்ன முப்பது வருஷமா என்னென்ன செய்கிறீங்க?
இதே தான். ஆடு எவ்வளோ நானே சொந்தமாக வாங்கி வெட்டிக்கிறேன். இப்போ இந்த சந்தை மாத்திரம் பிற்பாடு வெட்டி கொடுக்குற ஆள் வேறு இல்லை. இந்த கொரோனா வந்த பிற்பாடு வர மாட்டேங்கிறாங்க. ஒரு சந்தை முறை நிரந்தரமாக ஒரே டைம் பண்ணுறதில்லை. அதனால் எந்த நேரத்துக்கு குட்டி வாங்குறது என்னன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ம்
அதனால் கடையில் வாங்கியிருக்கேன் அஞ்சாறு மாதமாக.
ம்.
இல்லாட்டி முந்தி நானே சொந்தமாக குட்டி வாங்கி எடுத்து போய் பாஞ்சு இருபது ரூபா தொடக்கமாக ஒரு குட்டியோ ரெண்டு குட்டியோ வாங்கி வெட்டி செய்வேன். என்ன காலும் தலையை தோலையும் தவிர மற்ற எல்லாமே செஞ்சுருவேன்.
ரத்த பொரியல் இருக்குது வரும்.
ரத்தத்தை தனியாக வறுத்துருவோம்.
சரி
தலையும் குடலையும் ஒன்றா செய்வோம்.
சரி.
ஏன் சார் பாத்திரம்லாம் கொண்டு வரலைங்க.
பாத்திரம் கொண்டு வந்தால் வாங்கிக்கலாங்க.
பெரும்பாலும் அவங்களாம் கப்புக்கு கொண்டு வந்தால் தான்.
சரிங்க சரிங்க.
நாங்கள் கட்டுற வேலையே கிடையாது. கேரி பேக்கோ மற்றதோ அந்த வேலையே இல்லை.
ஓ, பாத்திரம் கொண்டு வந்தால் வேணால் வாங்கிக்கலாங்க.
பாத்திரமோ அதை ஏதாவது கப்பு கப்பு கொண்டு வந்தாங்கன்னா அதை போட்டு சிலர் வந்து அவங்களே பை வாங்கிட்டு வருவாங்க. கேரி பேக்கு கேரி பேக்கு அந்த கெட்டி பை சூடாக தாங்கிற மாதிரி பையாக இருந்தால் போட்டு கொடுப்பேன்.
சரி சரிங்க. சரி.
நாங்கள் வந்து கட்டுறதோ பண்ணுறதோ என்ன அந்த வேலையை.
எதுவுமே கிடையாது. ம்.
அதுக்கு நேரமும் இல்லை, இடமும் இல்லை.
நேரம் இடமும் இல்லை.
அதுக்கு தனியாக ஒரு டேபிள் இருந்தால் தான் முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
பால் பால் தயிர் வாங்குறதெல்லாம் சேர்த்து இது மட்டுமே இருபத்தஞ்சி ரூபா வருது கறியோடு.
அப்பா.
இந்த மிளகா செலவு இருக்குது, அதில் மல்லி சீரகம் எல்லாம் அதில் கலந்துருக்கு, அதெல்லாம் இதில் சேராது.
ஆ. அதெல்லாம் அது சேராது.
அதெல்லாம் தனியாக இருபத்தஞ்சி ரூபா முதலீடு மட்டும் வருது.
முதலீடு மட்டும்
அதையெல்லாம் சேர்த்தனா முப்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
முப்பது ரூபா. இது போக நம்ம இப்போ சொந்தமாக செய்கிறனால பிரச்சனை இல்லைங்க.
ஆ சொந்தமாக செஞ்சாலும் வாங்குறது வாங்கித்தானே.
ஆள் கூலி. ஆமாங்க. இல்லை ஆள் போட்டோம்னா ஆள் கூலி இருக்குது இதுக்கு.
ஆ ஆள் போட்டால் ஆள் கூலி இருக்குது.
ஆ.
இருபது பேர்த்துக்கு போட்டு செய்யறதை நம்ம நாற்பது பேர்த்துக்கு போட்டு அந்த லாபத்தை பார்க்குறோம்.
லாபத்தை பார்க்க அதுதான் அது.
ஆனால் ஒரே மாதிரி நீடிச்சு பண்ணுறோம்.
கண்டிப்பாக முப்பது வருஷமாக ஒரே மாதிரி தான் பண்ணுறீங்க.
முப்பது வருஷமாக ஒரே மாதிரி தான் இருக்காங்க. நாம் லாபத்துக்கு அதிகமாக எதிர்பார்த்துருந்தாலோ அல்ல தரத்தை குறைச்சிருந்தாலோ நிச்சயமாக இந்த வியாபாரம் பண்ணியிருக்க முடியாது.
ஆ. ஆ. பண்ணியிருக்கவே முடியாது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் இரநூறுவா கொடுத்தா அப்படின்னா அதுக்கு தகுந்த ருசி இருந்தால் தானே வருவீங்க.
ஆ.
இல்லாட்டி ஒரு ரெண்டு வாரம் சாப்பிட்டு அடங்கி இவ்வளோ காசு கொடுத்து போய் செங்காட்டி நீங்கள் வேறு பக்கம் போய் சாப்பிட்டு நினைப்பீங்க, கட்டாயம் நினைப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க. கண்டிப்பாக
ஆனால் லாபம் கம்மி, வியாபாரம் ஜாஸ்தி.
வியாபாரம் ஜாஸ்தி. கல்ஸ் குடல் பாருங்க, ஜம்முன்னு சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்காங்க கழுவுறக்காக. குடல், நுரையீரல் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. உள்ள சமையல் ஆகிட்டு இருக்கு மக்கள்ஸ். இன்னும் சந்தை கூடலை, எல்லாமே வண்டிகளாக இப்போ தான் ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்குது. டைமிங் வந்து மூன்றரை மணிக்கு தான் கூடுங்களாமா. நம்ம நேரமே வந்தாச்சு, டைமிங் தெரியாமல். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகலாங்க. பார்க்கலாம்.
ஆச்சரியமாக இருக்குது.
ஆ.
ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்.
சரிங்க
சின்ன வயசு பையனுங்க ரெண்டு ரெண்டு பேரோ மூணு பேரோ இருக்குது. ஒரு பொண்ணு ஒன்றும் சின்ன பிள்ளை மாதிரி தெரியுது.
சரிங்க
அதுக்கு கை குழந்தை ஒன்று. சும்மா அந்த குழந்தைக்கு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் இருக்கும். காரு சொந்த காராக இருக்குது. சாப்பாடு பண்ணாங்க. இங்கே கூட்டம் நிற்கவே முடியல.
சரி
அப்புறம் கடைசியாக அந்த கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச பிற்பாடு வண்டி எந்த ஊருன்னா கோயம்புத்தூர்னாங்க.
சரி.
இங்கே எங்கே போகிறீங்கன்னு சாப்பிட்றதுக்காக வந்தவங்க. சாப்பிட்றதுக்காக கோயம்புத்தூர் இருக்காங்க பாருங்களேன்.
ஆ பாரு, அதானே.
ஆ கார் செலவு என்ன? அவங்க சொந்த காராகவே இருந்தாலும் பெட்ரோல் அடிச்சு தானே ஆகணும்.
நீங்கள் கண்டிப்பாக அடிச்சு தான் ஆகணுங்க. சாப்பிட்றக்காக அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க.
அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க.
வா.
ஏதோ அதிசயமாக போச்சு. சின்ன வயசுங்க, சும்மா அந்த பொண்ணுக்கு ஒரு பதினெட்டு வயசாக இருக்குது, குழந்தை ஒரு நாலு மாதம் குழந்தை, கை குழந்தை.
ஆ. கை குழந்தை வர்றாங்க பாருங்க.
அதை எடுத்துக்கிட்டு வர்றாங்க சாப்பிட.
அப்ப
அவங்க அவ்வளோ சத்தம் போட்டு விடையாங்க, என்ன சோறு நீங்கள் பார்க்காதா, இதுக்கு கிட்டத்தட்ட நூற்றி பத்து கிலோமீட்டர் கோயம்புத்தூர்.
கண்டிப்பா
அது டவுனுக்குள்ளே இல்லாமல் கோயம்புத்தூர்னா ஆரம்பம் நூற்றி பத்து நூற்றி பத்து இரநூத்தி இருபது கிலோமீட்டர். நீ உள்ளே எவ்வளவோ தெரியல. ஒரு வேளை சோத்துக்காக இவ்வளோ தூரம் வரீங்க, என்ன அரிசிட்டு போய் சாப்பிட்டீங்க?
இவ்வளவு.
இந்த கறிஞ்சோறு அங்கே காய்ச்சா கிடைக்காத, கை குழந்தை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கே பொறுக்கலை.
ஆ புரியுது.
சும்மா ஒரு நாலு மாதம் குழந்தைய தூக்கிட்டு வராங்க அவ்வளோ தூரத்தில்.
அவ்வளோ தூரத்துல இருந்து எப்படி பாருங்க. குழம்பு கொதி வந்துருச்சுங்களாம்மா?
ம்,
ம்.
மக்கள்ஸ் இங்கே பாருங்க, தரமாக கொதிச்சிட்ருக்குது, வேறு லெவலில் கொதிச்சிட்ருக்கு ரெண்டு பக்கம். பா, ஆனால் நிற்கவே முடியுது. ஏன் பயங்கரமான ஆள், ஒரு நிமிஷம் கூட நிற்க முடியல.
நீங்கள் தான் சுத்தே நிற்க முடியலைங்கிறீங்க. நான் எத்தனை வருஷமா
அம்மாலாம் எப்படி தான் இங்கே உட்காந்து வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. இங்கே பாருங்க,
எத்தனை வருஷமாக வேலை செய்கிறேன்.
பயங்கரமான புகை அடிக்குது. இங்கே பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். தீ பாருங்க எப்படி எரியுதுன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் நிற்க முடியல நம்மளால. எப்படி நின்று
Fifteen minutes later.
வாப்பாட்ட கொண்டாந்து விற்கிறாடா கரண்டி. தாய் இது குண்டா.
நான் முடிச்சிருக்கேன். ஒரு சட்டை கூட மூணு நூறுல இல்லையா?
இங்க எல்லாம் இல்லை.
போது போது போதுங்க. முடியல, அடுத்த நாள் நான் வச்சேன்.
நீ வச்சிருக்கியா?
ஆமாம், ஆ கீழே வாங்கி வைக்க அதைய இந்த போதுங்க.
வச்சிருக்கா.
பார்த்து பார்த்து கீழே வை.
கொழுப்பு அந்த ரெண்டாவது வச்சிருக்க கறியில் அதிகமாக இருக்கும் போது பார்த்து
கொழுப்பே இல்லை இந்த குட்டியில்.
ஏன் கொழுப்பு இல்லையா?
ஆஹா, கொழுப்பே இல்லை.
போன வாரம் வச்சிருக்கா.
நல்லா வடிச்சு இந்த மாதிரி போதும். வை போது வை போது போய் அடுப்பில் வை.
ஜம் ஜம் ஜம்னு அடிச்சிட்டாங்க மக்கள்ஸ். ஓகே ஓகே மக்கள்ஸ், ஜம்முன்னு வேகட்டும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் சாப்பிட்றலாங்க. மக்கள்ஸ் சந்தை இது கூட்டிட்டாங்க. இங்கே பாருங்க, அப்படியே வண்டி லைனாக வந்துட்டுருக்கு ஒன்று ஒன்றா. ஃபுல்லாக கரெக்டாக மூணே முக்காலுக்கு தான் ச உள்ளே ஓப்பன் பண்ணாங்களே கேட்டு. அங்கே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க அது வரைக்கும் வெளியே. சந்தை கூடி வச்சு பாருங்க, ஒவ்வொரு வண்டியாக லைனாக வந்துகிட்டே இருக்குதுங்க. பயங்கரமான க்ரௌடு. நான் வீடியோ காமிச்சிருப்பேன் பாருங்க. ஃபுல்லாகவே க்ரௌடு, ஃபுல்லாக ஆடு தாங்க. எங்கே பார்த்தாலும் ஆடு.
எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்கள் விலை கம்மியாக இது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம லைனில் நரிக்கல்பட்டி சந்தையும் இருக்குது. இங்கே கீரனூர் தாண்டி நம்ம லைனில் இங்கே கன்னிவாடி சந்தை ரொம்ப ஃபேமஸுங்க. எக்கச்சக்கமாக கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வண்டி அறநூறு வண்டிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது சரியான கூட்டம். ஃபுல்லாக ஆடு தான், ஆடு மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாதுங்க. ஃபுல்லாகவே ஆடு தான். மற்ற சந்தைங்கள்லாம் கூட வேறு ஆடு கோழி எல்லா விதமான இதுவும் இருக்கும். இது ஃபுல்லாகவே ஆட்டு சந்தை, ஆடு மட்டும்தானுங்க. எங்கே பார்த்தாலும் ஆடு. ஜம்முன்னு இருக்கும் பாருங்க. அண்ணன் விலை சொல்லியிருப்பார் பாருங்க. என்னங்கண்ணா விலை சொல்கிறீங்க இதெல்லாம்?
எதுங்கண்ணா?
இந்த ஆடு கடையெல்லாம்
இது ஏழு ஐநூறுரூவா சொன்னாங்க.
ஏழு ஐநூறு. சரி சரி. எத்தச்சோடு கடாய் பாருங்க, முரட்டு கடாயாக இருக்கும் போல இருக்குங்கோ. பயங்கரமாக இருக்குதுங்க. இதை விட பெருசெல்லாம் ஒன்று கருப்பு கருப்பு கலரில் வெள்ளாட்டு கடாய் ஒன்று வந்துருச்சுங்க. பூரா முரட்டு முரட்டு கடாய் தானுங்க. எல்லாம் பார்க்க இத்தனை ஆடு நான் ஒரே இடத்துல இப்போ தான் இங்கே இதை மட்டும் தானுங்க பார்க்குறேன். இது வரைக்கும் சந்தைக்கே போனது இல்லைங்க. சந்தை பக்கமே நம்ம அண்ணன் பாருங்க வெட்டிகிட்டு இருக்காரு. அவர் கேட்பார், என்னப்பா விலை சொல்லலையே விலை சொல்லலையே. விலை ஏதோ ஒன்று முடிச்சுக்கலாம், வெட்டி விடுங்க அப்படின்னு வெட்டி விட்டுட்டாரு. அது எதுக்குன்னா மக்கள்ஸ் அடையாளத்துக்குங்க. அவங்க வாடகை வாங்கிட்டாங்க, நான் அது விற்பனைங்க முடிஞ்சுது அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி மேலே வந்து முடிய இதை அறுத்து விடுறாங்க. முரட்டு கடாய் பாருங்க, முட்டுறதுக்கு வரும் பாருங்க. நம்ம வீடியோ எடுக்க பூரா முட்டுறதுக்கு வருதுங்க கிடாய். இங்கே பாருங்க ஜம்முன்னு உங்களுக்கு அஞ்சு கிலோவில் இருந்து எத்தனை கிலோவில் வேணும்னாலும் கிடாய் இருக்குதுங்க இங்கே. வேணும்னா கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் செம்பரியாட்டு கடாய்ங்க. இங்கே பாருங்க, செம்பரியாட்டு கடாய் தாங்க அதிகம். இங்கே வெள்ளாட்டு கடாய் கூட கம்மிங்க. செம்பரியாட்டு கடாய் தாங்க அதிகம். எங்கே பார்த்தாலும் செம்பரியாட்டு கடாய் தாங்க. ஊர்பட்ட கடாய் இங்கே. வண்டி இன்னும் இப்போல்லாம் கம்மியாக வந்திருக்குது பாருங்கள். இன்னும் வந்துட்டு இருக்குது இப்போ தான் ஒன்று ஒன்றா உள்ள வண்டி வந்து வந்தபடியாக தாங்க இருக்குது. வந்த வண்ணமாக தான் இருக்குதுங்க. வண்டி நிப்பாட்டுக்கு அந்த சைடு தனியாக இடமும் கொடுத்துருக்காங்க. இவங்க வண்டியோட கொண்டாந்து நிப்பாட்டிக்கிறதா நிப்பாட்டிக்கலாம். நீங்கள் மக்கள்ஸ் வர்றீங்கன்னா, உள்ளே சந்தைக்கறி சாப்பிட்றதுக்கு வர்றீங்கன்னா வண்டியை வந்து வெளியே போட்டுவாங்க. உள்ளே கொண்டாந்து போட்டிங்கன்னா டிராஃபிக்கில் மாட்டிக்க வண்டி எடுக்க முடியாது. நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்குங்க. ஃபுல்லாக கூட்டமாக இருக்கும், வந்துக்கிட்டே இருக்குது. அது படி அங்கங்கே விலை பேசி அப்படியே முடித்து வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்குங்க. வெள்ளாட்டு கடாய் கம்மி மக்கள், செம்மறியாட்டு கடாய் ஊர்பட்ட கடாய். வண்டியில் பாருங்க, இந்த வண்டியில் மேலே வச்சுட்டு வர்றாரு பாருங்க அண்ணாரு. எப்படி கூண்டு ஜம்முன்னு ஆட்டுக்குன்னே இதெல்லாம் செய்வாங்களாட்டு இருக்குங்க. இந்த கூண்டெல்லாம் ஜம்முன்னு ரெடி பண்ணியிருக்காங்க வண்டியை. ஃபுல்லாக ஆட்டு செட்டு இது மாதிரி போட்டு மேலே குட்டிகளெல்லாம் போட்டார். கடைக்குள்ளே வந்தாச்சுங்க. நான் அவ்வளோதான் ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி பத்து பேர் வந்து கேட்டு போயிட்டாங்க. சாப்பாடு வடித்து கொண்டு வந்து கொட்டிட்டாங்க. அப்படியே சாப்பிட்லாம். அவங்க இந்த சாப்பிட்றதான் வேலை.
A few minutes later.
இல்லை,
கம்மியா இருக்க மாட்டேங்குது எனக்கு. வார வாரத்தை கொழுப்ப
போன வாரம் கண்ணாபுரான்னு கொழுப்பு.
சும்மா ஜம்முன்னு கொண்டாந்து வச்சிட்டாரு பாருங்க ஐயா நம்மளுக்கு. நவீனு வச்சுட்டாங்க. சூப்பராக இருக்குதுங்க. பீஸ் மட்டும்தான் குவான்டிட்டி கம்மி, கப்பு சைஸ் கொஞ்சம் சின்னது. ஆனால் நூறுரூவா இது கொஞ்சம் அதிகமாக தான் தோணுது என்னவோ. ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரை, ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நவீன கிரேவி கொண்டாந்து ஊற்றுறாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. கிரேவி வச்சுருக்காங்க, குழம்பு தனி குழம்பு ஃப்ரை வச்சுருக்காங்க. இது போக எலும்பு இருக்குது, தலை குடல் ரெண்டும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. அது வாங்கினீங்க தலை குடல், நாங்கள் எலும்பு மட்டும் வாங்கியிருப்போம். நம்ம இதுலேருந்து ஒரு பீஸ் ஆட்டி போட்டார் நவீனண்ணு. பரவாயில்ல விடுங்க, சாப்பிட்டு ஒன்றும் தப்பு இல்லை. டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கு மக்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு டைமு. நம்ம என்ன சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்லுவார். குவான்டிட்டி சாப்பாடு வந்து அன்லிமிட்டெடுங்க, எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். தயிர் இருக்குது, ரசம் இருக்குது. இது போக இது ஒன்று மட்டும் கிடையாதுங்க, கிரேவி மட்டும், தயிர் இருக்குது, ரசம் இருக்குது. சாப்பிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ரைஸ் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம் மக்கள். நூறுரூவா தான் ரைஸ் வந்து நூறுரூவா தான். எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பார் ஐயா, இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிக்கிறேன். சாப்பாடு குழம்பு மட்டும் நூறுரூவா, கறி நூறுரூவா, எலும்பு கறி ஐம்பது ரூபா, தலை குடல் ரெண்டும் சேர்த்து. மக்கள் ஃபைனலி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். வாங்க மக்கள் அப்படியே பார்க்கலாம். ஃப்ரண்ட் கேமராவில் இங்கே பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. கறி பீஸு எல்லாமே பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பார்க்குறதுக்கு இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கையில் அமுத்தினோன்னா உடையுது பாருங்கள் பீஸு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. சூப்பராக வந்திருக்க மாட்டிருக்கு. ஃபைனல் சாப்பிட்டு டேஸ்ட் மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்களா? சூப்பராக இருக்கு. தரம் தரம் நிரந்தரம் பண்ணிட்டாச்சு. மக்கள் எலும்பு
Twenty minutes later.
இதுதான் நமக்கு
ஆ ஓகே மக்கள்ஸ், ஃபைனல் வீடியோ முடிச்சாச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. இல்லை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. மணி நாலு இருபது ஆகி போச்சுங்க. போய் பாலுக்கு வேறு போகணும், டைம் ஆயிடுச்சு. நான் அடுத்து ஒரு நல்ல வீடியோ போல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் வந்து விட வருவது உங்கள் எம்எஸ் யூடியூப் சேனல். இன்னும் சந்தை முடியல, சந்தை முடியறதுக்கு அஞ்சு மணி ஆகி போயிடும் மேலே. சந்தை இன்னும் ஓடிட்டு தான் இருக்குது. பேக் பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய கூட்டம் இருக்குது. சாப்பிட்டா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. டேஸ்ட் வைஸு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருக்குது. பாய்.